Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். ராஜி கதிர்னு யாரும் எதிர்பார்க்காத நேரம் பாண்டியனோட வீட்டு வாசல்ல முத்துவேலும் வடிவும் வந்து நிற்கிறாங்க. ராஜி அப்படின்னு சத்தத்தை கேட்ட உடனே, அத்தை எங்கள் அப்பா என்னை கூப்பிடுற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்ல, யாரு அந்த முத்துவேலா? ஏன் அண்ணனா? அதுவும் உன்னை தேடி வர போறாரா? அதெல்லாம் நடக்க போறதில்ல, நீ வேற வேலை இருந்தா பாரு ராஜி அப்படின்னு சொல்றாங்க கோமதி. மறுபடியும் சக்திவேல் ராஜி அப்பா வந்திருக்கேன் அப்படின்னு கூப்பிடுறாரு. அத்தை நான் சொன்னேன்ல என் அப்பா தான் வந்திருக்காரு போல, வெளியில நிக்கிறாங்க, அத்தை வாங்கத்த அப்படின்னு கூப்பிட்டு போறாங்க. அங்க பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் வந்து பார்க்க வீட்டு வாசல்ல ராஜி நினைச்ச மாதிரியே அவங்க அப்பா அம்மா நிக்கிறாங்க. அப்பா ஏன்ப்பா வெளியிலேயே நிக்கிறீங்க? இது வேற யார் வீடும் இல்லை, ஏன் வீடு தான், வாங்கப்பா அப்படின்னு சொல்லி உள்ள வந்து பேசுங்களேன் அப்படின்னு உள்ள கூப்பிடுறாங்க. உடனே வடிவு சொல்றாங்க, வேண்டா ராஜி, உன்னை நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு போறதுக்காக தான் வந்திருக்கோமே தவிர்த்து உள்ள உட்காந்து பேசி நாங்கள் மனசு மாறிட்டோன்னு உங்ககிட்டலாம் மன்னிப்பு கேட்கறதுக்காகலாம் வரலை. ஏன் பொண்ணு நீ நீ எங்கள் வீட்டில் சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சோம், அதான் உன்னை கூப்பிட்டு போகிறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு வடிவு சொல்கிறாங்க. அம்மா என்னம்மா சொல்கிறீங்கன்னு கேட்க, ஆமாம் அரசி கூட தான் எங்கள் வீட்டில் கொஞ்ச நாள் மருமகளாக இருந்தா, ஆனால் இப்போ இந்த வாழ்க்கையே வேண்டான்னு சொல்லிட்டு பாண்டியன் வீட்டுக்கு வரலையா? உனக்கும் பிடிக்காம தானே இந்த வாழ்க்கையை நீ அமைச்சுக்கிட்ட, பிடிச்சா நீ கதிரை கல்யாணம் பண்ணிக்கிட்ட, இல்லைல்ல பொய்யா உனக்காக நடந்த இந்த கல்யாணத்தை எங்களால் ஏற்றுக்க முடியாது. எங்கள் பொண்ணு நீ, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நாங்கள் நினைக்கக்கூடாதா? எப்படி அரசி தான் அப்பா அம்மா முக்கியம்னு உங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்தாலோ அதே மாதிரி இந்த கல்யாணம் வேண்டான்னு நீ ஒரு முடிவெடுத்து நம்ம வீட்டுக்கு கிளம்பி வரணும். உனக்காக எல்லாரும் காத்துட்ருக்காங்க தெரியுமா அப்படின்னு கூப்பிடுறாங்க. அம்மா என்ன பேசுறீங்க? அரசி கழுத்துல அண்ணன் குமார் தாலி கட்டலை, அண்ணன் மேலே உள்ள கோவத்தில் இங்கே அரசியாக தாலி கட்டிக்கிட்டு ஏதோ மருமகளாக அங்கே வந்து இருந்தா. ஆனால் நான் அப்படி இல்லைம்மா, பிடிக்காத கல்யாணத்தை செஞ்சுக்கிட்டாலும் கதிர் என் கழுத்தில் தாலி கட்டியிருக்காரு. கதிர் என் புருஷமா, அவரை விட்டுட்டு நான் உங்க கூட வரணுமா? அது மட்டும் இல்லாமல் என் வீட்டுக்காரர் கதிரை இப்போ நான் ரொம்ப விரும்புகிறேன், அவர் கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். நீங்கள் எங்களை புரிஞ்சுக்கிட்டு எங்களை மன்னிச்சு ஏற்றுக்கிறதுக்காக தான் வந்திருக்கீங்கன்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் என்ன என்னையும் என் வீட்டுக்காரரையும் பிரிக்கிறதுக்காகவும் என்ன உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்திருக்கீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்ல, இல்லை நீ என்ன சொன்னாலும் அதை ஏற்றுக்க முடியாது, நீ முதல்ல எங்கள் வீட்டுக்கு கிளம்பி வா, நம்ம வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே பின்னாடி திரும்பி கதிரை பார்க்க கதிர் கண் கலங்கி நிற்கிறாரு. நான் வேற ரொம்ப கோவமாக பேசியிருக்கேன் இந்த ராஜிக்கிட்ட. இப்போ என்னடானா திடீர்னு ராஜோட அப்பாவும் அம்மாவும் மனசு மாறி என் வீட்டுக்கு வா ராஜின்னு கூப்பிட வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. இவங்க என்ன வந்திருக்காங்க? ராஜி ஒரு வேளை இந்த வாழ்க்கை முக்கியம் இல்லைன்னு என் மேலே உள்ள கோவத்தில் கிளம்பி போயிடுவாளா? அப்படி போகக்கூடாதுன்றது என்னுடைய ஆசை, அது எப்படி நான் ராஜிக்கிட்ட சொல்றது அப்படின்னு தன்னுடைய ரூமுக்கு வந்து இதெல்லாம் யோசிச்சு கண் கலங்கி நிற்கிறாரு கதிர். அந்த சமயம் வீட்டுக்குள்ளே வந்த ராஜி, என்ன கதிரு அமைதியாக நிற்கிற? என் அப்பா அம்மா வந்து என்ன என் வீட்டுக்கு கூப்பிடுறாங்க, நான் கிளம்பி போகட்டுமா? நீ என்ன சொல்கிறேன்னு கேட்க, இது நீ எடுக்க வேண்டிய முடிவு, உன் விருப்பம்தான் அப்படின்னு சொல்லும்போது, என் விருப்பம் தானே, நானே அப்போ ஒரு முடிவு எடுக்கிறேன் அப்படின்னு மறுபடியும் வெளியில வந்த ராஜி சொல்கிறாங்க. என்னை மன்னிச்சிருங்க, நீங்கள் மனசு மாறி என்னை உங்கள் மகளாக ஏற்றுக்கிட்டு என்னை கூப்பிட வந்திருக்கீங்க. இதை நினைக்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் நான் இப்போ கதிரோட மனைவி. அப்படி இருக்கும்போது ஏன் புருஷனை பிரிஞ்சு நான் எப்படி அங்கே வந்து தனியாக இருக்க முடியும்? என்னையும் என் வீட்டுக்காரரையும் ஒன்றா கூட்டிகிட்டு போகிறதா இருந்தால் சொல்லுங்கள், நாங்கள் சந்தோஷமாக எல்லா உரிமையோடையும் உங்கள் வீட்டுக்கு வருவோம். ஆனால் தனியாக அந்த வீட்டுக்கு என்னால் வர முடியாதுப்பா. இது என்னுடைய வீடு, என் மாமனார் வீடு. இந்த வீட்டுக்கு நான் மருமகளாக இருக்கும்போது எப்படி உங்கள் பொண்ணை அங்கே வர முடியும்? அதெல்லாம் என்னால் வர முடியாது. என்னை மன்னிச்சிருங்க. நான் கதிர் கூட சந்தோஷமாக வாழணும்னு ஆசைப்படுறேன். எங்களை பிரிச்சிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட வடிவு கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாங்க. முத்துவேலுக்கு ரொம்ப கோவம் வருது. பாத்தியா வடிவு, நாம் எவ்வளோ என்னென்னவோ யோசிச்சு இங்கே வந்தோம். உன் பொண்ணுக்கு என்னெல்லாம் செய்யணும்னு நினச்சோம், ஆசைப்பட்டோம். ஆனால் இவளுக்கு இந்த பாண்டியன் வீட்டு மருமகளாக இருக்க தான் பிடிச்சிருக்கான். இதுக்கு தான் என்ன இங்கே பேச கூப்பிட்டு வந்தியா என்ன? இதெல்லாம் நடக்காதுன்னு தெரிஞ்சு உன்னை நம்பி வந்தேன் பாத்தியா வடிவு, நமக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் அப்படின்னு சொல்ல உடனே கோமதி சொல்கிறாங்க. இங்கே முத்துவேலை பார்த்து கோமதி பேசுகிறாங்க. நீ வேணும்னா எங்கள் மேலே உள்ள கோவத்தில் என் குடும்பத்து மேலே பாசமே இல்லாமல் அக்கறை இல்லாமல் இருக்கலானே, ஆனால் உன் பொண்ணை நாங்கள் ரொம்ப நல்லா பார்த்துக்கிறோம். அந்த ஒரு காரணத்துக்காக தான் உன் வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்கிற ராஜி. அது மட்டுமா, உன் பொண்ணு எந்த நிலமையில கதிரை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு அதான் எல்லாருக்கும் தெரிய வந்திருக்குமே. அப்படி இருக்கும்போது என் பையன் ராஜியை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறான். அப்புறம் எப்படி நீ கூப்பிட்ட உடனே உன் வீட்டுக்கு வந்துருவாளா ராஜி? ராஜி உன் பொண்ணு இல்லைனே, என் வீட்டு மருமக, கிளம்பி போ அப்படின்னு கோமதி சொன்ன உடனே ராஜியை பார்த்து கண் கலங்கின முத்துவேல் அதுக்கு மேலே எந்த பதிலும் சொல்ல முடியாம அங்கேருந்து கிளம்புறாரு. ஆனால் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த கதிர், நான் நினச்சேன் ராஜி என்னை விட்டு பிரிஞ்சு போக மாட்டான்னு. எனக்கு ராஜி மேலே அவ்வளோ நம்பிக்கை இருந்தது. எனக்கு தெரியும் ராஜி கண்டிப்பாக என்னை விட்டு பிரிஞ்சு போக மாட்டா. ராஜி என் மனைவியாச்சே, அதை எப்படி நான் வேண்டான்னு அவள் முடிவெடுக்க முடியும் அப்படின்னு ரூம்ல நின்று ரொம்ப சந்தோஷமா தனக்கு தானே பேசிட்டு இருக்க அங்க வந்த ராஜி ரொம்ப கோவமா சொல்றாங்க. போகாத ராஜின்னு உன்னால சொல்ல முடியாதுல்ல. நான் என் அப்பா வீட்டுக்கு போயிட்டேன்னா நீ சந்தோஷமா இருக்கலாம்னு நினைச்சியா? அதெல்லாம் முடியாது. நான் உன் கூட தான் இருப்பேன். முடிஞ்சா என் மேல பாசம் இருந்தா என்னை நல்லா பாத்துக்க. ஆனா நான் எப்பயுமே உன்னை ரொம்ப நல்லா பார்த்துப்பேன், புரியுதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. இதை பார்த்த உடனே இங்கே வந்து ரொம்ப சந்தோஷத்துல இருக்காரு கதிர். என்னதான் ராஜி கோவமா பேசினாலும் என் மேலே அவளுக்கு எம்புட்டு பாசம் எம்புட்டு அக்கறை இருக்கு, அதனால தான் நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன்னு தெளிவாக அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லி அனுப்புனது மட்டும் இல்லாமல் என்கிட்ட கோவப்பட்டாலும் அவள் பாசத்தை மட்டும்தான் சொல்லி காமிச்சிட்ருக்கா அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்துல இருக்க கதிர் நினைக்கிறாரு. ராஜி என்னை விட்டு பிரிஞ்சு போயிடுவாளோன்னு நினச்சி என்னால் தாங்கிக்க முடியல. இன்னைக்கு தான் ராஜி மேலே நான் எம்புட்டு பாசம் வச்சிருக்கேன்றது எனக்கே புரிய வந்தது. அதை ராஜி கிட்ட காமிக்காம நான் இப்படி இத்தனை நாள் வந்து ராஜியை யாரோன்ற மாதிரிலாம் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ராஜி என் மனைவி, ராஜியை கண்டிப்பாக நான் விட்டு கொடுக்க மாட்டேன். ராஜி என்னை விட்டு பிரியக்கூடாதுன்னு முடிவெடுத்ததுக்கு ராஜிக்கு ஏதாவது பெருசாக ஒரு பரிசு கொடுத்தா என்ன? ராஜி இன்னைக்கு என்னை ரொம்ப சந்தோஷப்படுத்திட்டா, ராஜிக்கு ஏதாவது நான் ஒன்று செஞ்சே ஆகணும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிற கதிர் வந்து யோசிக்கிறாரு. வெளியில் வந்த ராஜி கிட்ட வந்து கோமதி கேட்குறாங்க, ராஜி நீ ஏன் உங்கள் அப்பா கிட்ட இவ்வளோ தெளிவாக பேசுன அப்படின்னு சொல்ல, ஏன் த நான் பேசக்கூடாதா என்ன அப்படின்னு கேட்க, இல்லை உண்மையாகவே கதிரை பிடிக்காம தானே கல்யாணம் பண்ணிக்கிட்ட, அதனால் எங்கள் அண்ணன் வந்து கூப்பிட்ட உடனே உன் வீட்டுக்கு அப்படியே கிளம்பி போயிருவியோன்னு நினச்சி நான் ரொம்ப பதட்டமாக இருந்தேன் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை அது எப்படி என் புருஷனை இங்கே விட்டுட்டு நான் அங்கே போக முடியும், அதெல்லாம் நடக்குமா என்ன அப்படின்னு சொல்ல, அதுக்கு மீனா சொல்கிறாங்க, பார்த்தீங்களா அத்தை, பிடிக்காம கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் இப்போ ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுக்காம சந்தோஷமாக அவங்க வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிட்டாங்க, அப்படி தானே ராஜின்னு சொல்லும்போது, ஆமாக்கா அது எப்படி கதிரை விட்டுட்டு நான் மட்டும் தனியாக எங்கள் வீட்டுக்கு போகிறது, ரெண்டு பேரையும் மன்னிச்சு அவங்க வர சொல்லியிருந்தா கூட நான் போய் ஒரு நாள் இருந்துட்டு வந்திருப்பேன். கதிரை பிரிஞ்சுலாம் தனியாக என் வீட்டுக்கு என்றைக்கும் நான் போகவே மாட்டேன், கதிர் எனக்கு ரொம்ப முக்கியம் என் அம்மா அப்பாவை விட அப்படின்னு சொல்லிட்டு போகிற ராஜியை பார்த்து கோமதி அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. முத்துவேலும் வடிவும் வீட்டுக்கு வரதை பார்த்துட்டு சக்திவேல் கேட்குறாரு, என்னென்ன உங்கள் பொண்ணு ராஜியோட வீட்டுக்கு வருவீங்கன்னு நினச்சா தலை குனிஞ்சுக்கிட்டே வரீங்களே, என்ன ராஜி உங்களையும் தலை குனிய வச்சு அவமானப்படுத்திட்டாளா? அண்ணே அந்த ராஜியை பற்றி உங்களுக்கு தெரியாதா என்ன? பாண்டியன் வீட்டில் உள்ளவங்க பேசி பேசி நம்ம வீட்டு பொண்ணு ராஜி மனசை மாற்றி வச்சிருக்காங்கண்ணே. அது மட்டுமா, நாம யாரும் வேண்டான்ற மாதிரி ராஜி முடிவெடுத்துட்டா. நீங்கள் தானே உங்கள் பொண்ணு மேலே உள்ள பாசத்தில் அவள் இந்த வீட்டுக்கு வரணும், அவள் வாழ்க்கையை இன்னும் நல்லா வந்து படிக்க வச்சு பெரிய ஆளாக்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் இந்த ராஜி அப்படி இல்லைண்ணே, உண்மையாகவே கதிரை விரும்பாமல் ராஜி கல்யாணம் பண்ணியிருந்தா அது எப்படின்னு நீங்கள் போய் கூப்பிட்ட உடனே நான் வரேன்னு ராஜி வந்திருக்கணுமா வேண்டாமா? பிடிக்காத கதிரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அது எப்படி ராஜி கதிரை விட்டுட்டு வர முடியாது, கதிர் தான் முக்கியம், கதிர் என் கழுத்தில் தாலி கட்டியிருக்காருன்னு இம்புட்டு பேச முடியும்? அரசியும் தான் இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்தா. ஆனால் என் பையன் கூட வாழ பிடிக்காம அவங்க அப்பா கூப்பிட்ட உடனே அரசி கிளம்பி போனால, அதே மாதிரி ராஜியும் வந்திருக்கணும்லனே. சொல்லப்போனால் ராஜி சொன்னது எல்லாமே பொய். நான் உண்மையை சொல்கிறேன்னு அந்த வீட்டில் உள்ளவங்க மேலே நீங்கள் நம்பிக்கை வைக்கிறதுக்காகவும் அந்த வீட்டில் உள்ள எல்லாரையும் காப்பாற்றுறதுக்காகவும் ராஜி பொய் சொல்லியிருக்கானே. ராஜி சொன்ன எதுவுமே உண்மை கிடையாது. ராஜி கதிரை நம்பி தான் இந்த வீட்டில் உள்ள பணம் நகைன்னு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிருக்கா. கதிரை தான் விரும்பியிருக்கா. அதனால தான் இப்போ நீங்கள் ரெண்டு பேரையும் பிரிச்சிடக்கூடாதுன்னு கதிர் வந்து என் கழுத்தில் தாலி கட்டிட்டான், நான் உங்கள் வீட்டுக்கு வர முடியாதுன்னு மறுபடியும் உங்கள் ரெண்டு பேரையும் ஏமாத்திட்டு இருக்கானே. நீங்கள் என்னடானா அதை நம்பி ராஜி அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும்னு அந்த வீட்டுக்கு போய் அவமானப்பட்டு திரும்பி வந்துட்டீங்களா? கண்ணனை தான் விரும்பி கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டு வீட்டை விட்டு போனேன்னு இங்கே ராஜி சொன்னது எல்லாமே பொய். கதிர் தான் நம்ம பொண்ணை ராஜியை ஏமாற்றி கூட்டிகிட்டு போயிருக்கான், நம்ம சொத்துக்காகவும் பணத்துக்காகவும் ஆசைப்பட்டு. இதை கூட இன்னும் புரிஞ்சிக்காம ராஜி சொன்னது உண்மைன்னு நம்புறீங்களே, உங்களெல்லாம் என்ன சொல்ல அப்படின்ற மாதிரி எந்த ஒரு சொத்தும் பணமும் ராஜிக்கு போயிடக்கூடாது அப்படின்னு நினச்சி சக்திவேல் இப்படி பேச ஆரம்பிக்கிறாரு. உடனே வடிவு சொல்கிறாங்க, என்ன தம்பி நீங்கள் என் பொண்ணு வரலையேன்னு நாங்களே இங்கே மனவேதனையில் இருக்கோம், நீங்கள் என்னடானா இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, உடனே அப்பத்தா, வடிவு நீ பேசுறது சரியாவா இருக்கு? அங்கே ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கா ராஜி, அந்த வாழ்க்கையை விட்டுட்டு வர சொன்னா அவளால் எப்படி வர முடியும்? ராஜி கதிரை விரும்புகிற விஷயம் இப்பயாவது உனக்கு நல்லா புரியுதா? என்னதான் பிடிக்காம கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் அவங்க ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுக்காம விரும்பி தன் வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. இனி அங்கே போய் ராஜியை கூப்பிட்டு வரதெல்லாம் சரியில்லை, உங்கள் வேலையை பாருங்கன்னு சொல்கிறாங்க. உடனே சக்திவேல் சொல்கிறாரு, அண்ணே நம்ம வீட்டுக்கு குமார் மட்டும்தானே, நம்மளை அவமானப்படுத்தின பாண்டியனை தலகுனிய வைக்க தான் அரசியவே விரும்புகிற மாதிரி இங்கே வந்து நடித்து ஏமாத்தின குமாரை மட்டும்தானே நம்ம நம்பணும். அந்த ராஜியா இருக்கட்டும் கதிருன்னு ரெண்டு பேரும் இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது. உங்கள் பொண்ணு ராஜி உங்களை ஏமாத்திட்டு இருக்கா, நம்பாதீங்கன்னு. ராஜி அந்த வீட்டு மருமக, நம்ம எல்லாரையும் இப்படி தான் அவமானப்படுத்துவா. உங்களையே ராஜி மதிக்கலனா எங்களெல்லாம் பெருசாக மதிக்கவா போறா அப்படின்னு சொல்ல, போதும் சக்தி, இதுக்கு மேலே ராஜியை பற்றி யாரும் பேச வேண்டாம். இது என் பிரச்சனை, என் பொண்ணோட பிரச்சனை, நான் பார்த்துக்கிறேன். நீ உன் பையன் குமாரை பற்றி யோசிச்சா மட்டும் போதும், அதுதான் குமாருக்கும் உன் வாழ்க்கைக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு போறாரு முத்துவேலு. உடனே குமார், என்னப்பா இங்கே ராஜி வந்துருவான்னு நினச்சிட்டு இருந்தேன், அந்த ராஜி வரமாட்டேன்னு சொல்லிட்டா போலேன்னு சொல்லும்போது, எனக்கு தெரியும் அந்த ராஜி வரமாட்டான்னு. அப்படியே அந்த ராஜி வந்தாலும் உடனே அவளுக்கு தர வேண்டிய சொத்து பணம்னு எல்லாத்தையும் எங்கள் அண்ணன் கொடுத்துருவாருன்னு கொஞ்சம் நானும் யோசித்தேன். நல்ல வேளை அந்த ராஜி வரலை. என் அண்ணன் தலை குனிஞ்சு வந்திருக்கார்ல, இனி ராஜியை கண்டிப்பாக அவர் ஏற்றுக்கவே மாட்டார். அது மட்டும் இல்லை, நாளைக்கே பேசி எப்படியாவது என் பையனுக்கு சேர வேண்டிய இங்கே பணம் சொத்து எல்லாத்தையுமே அண்ணே நாம் வந்து தனியாக கொடுத்துருவோம். அப்போ தான் வந்து நம்ம குமாருக்கு நல்ல இடத்துல பொண்ணு பார்க்க முடியும், அவனுக்குன்னு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து கொடுப்போம், குமார் பொறுப்பாக இருப்பான்னு உனக்காக என் அண்ணன்கிட்ட பேச போகிறேன். உனக்கு வர வேண்டிய சொத்து பணம் வந்தா நீயும் சந்தோஷமாக இருப்ப. அப்புறம் அந்த ராஜியை பற்றி நம்ம யோசிக்க வேண்டாம். ஏன்னா என் அண்ணன் உனக்காக தான் எல்லாத்தையும் தரணும்னு நான் எதிர்பார்த்துட்ருக்கேன். எங்கள் அண்ணன் வீடு தேடி போய் ராஜியை கூப்பிடணும் அப்படின்னு நினச்சிட்டார்ல, இதுக்கு மேலே இந்த பிரச்சனையை அப்படியே விடக்கூடாது குமார், நான் பேசிக்கிறேன் என் அண்ணன்கிட்ட அப்படின்னு சொல்ல, நீ போய் ரெஸ்ட் எடு குமார், நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடு, எதை பற்றியும் யோசிக்காத, அப்பா நான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்லி குமாரை ரெஸ்ட் எடுக்க அனுப்புகிற சக்திவேல் இப்படிலாம் யோசிக்கிறாரு. பாண்டியன் கடையிலேருந்து வீட்டுக்கு வந்த உடனே கோமதி ரொம்ப சந்தோஷமா சொல்கிறாங்க, ஏங்க ராஜி இன்னைக்கு என்ன செஞ்சா தெரியுமா? எங்கள் அண்ணன் முத்துவேல் தேடி வந்தாரு. யா நான் உங்கள் வீட்டு பக்கமே வரமாட்டேன், எனக்கு கதிர் தான் முக்கியம், என் மாமா பேச்சை மீறி நான் எதுவுமே செய்ய மாட்டேன்னு நம்ம குடும்பத்தையே தலை நிமிர வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாண்டியனும், அப்படி என்ன நடந்தது, எதுக்காக உன் உங்கள் அண்ணன் இங்கே வந்தாருன்னு கேட்க நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. நம்ம அரசியை நம்ம அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டோம்ல, அதே மாதிரி அவங்க பொண்ணு ராஜியை கூட்டிகிட்டு போக என் அண்ணன் என் அண்ணின்னு எல்லாரும் வந்து நின்னாங்க. ஆனால் ராஜி சரியான பதில் கொடுத்து என் அண்ணனை அவமானப்படுத்தி அனுப்பிட்டா. நம்ம குடும்பத்தை ராஜி விட்டு கொடுக்கவே இல்லைங்க. அது மட்டும் இல்லை, கதிர் மேலே ராஜி எவ்வளோ பாசம் வச்சிருக்கா, அன்பு வச்சிருக்கான்னு இன்னைக்கு கதிருக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும். அப்படி ஒரு வேலை செஞ்சுட்டா நம்ம வீட்டு மருமக ராஜி அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா கோமதி, அப்போ தன்னுடைய அப்பா கூப்பிட்டு கூட போகலையான்னு சொல்ல, ஆமாங்க, என்னதான் என் அண்ணன் அப்பாவா இருந்தாலும் இதுதானே அவளுக்கு வீடு. இந்த வீட்டில் நம்ம ராஜியை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறோம். ஏன் நம்ம மருமகளாக இருந்தாலும் அவள் படிக்கணும்னு நம்ம வந்து ராஜிக்கு எவ்வளோ உதவி செஞ்சுருக்கிறோம். அவள் ஆசைப்பட்ட வேலைக்கு போகணும்னு நாமளும் நினச்சிட்டு இருக்கோம்ல. எதுவுமே செய்யாத என் அண்ணன் முத்துவேல் வந்து ராஜி கூப்பிட்ட உடனே ராஜி கிளம்பி போயிடுவாளா என்ன? என்னதான் இருந்தாலும் விரும்பாம ராஜியும் கதிரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுக்காம எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லும்போது, ஏப்பா ராஜி, உங்கள் அப்பா அம்மா கூப்பிட்டா நீ கொஞ்ச நாள் போய் அங்கே இருந்துட்டு வந்திருக்கலாம்லன்னு சொல்லும்போது ராஜி சொல்கிறாங்க, அது எப்படி மாமா அங்கே போக முடியும்? அவங்க என் மேலே உள்ள பாசத்தில் மனசு மாறிட்டாங்கன்னு தெரிஞ்சுது. அந்த சந்தோஷமே எனக்கு போதும். உங்கள் பையனை இங்கே விட்டுட்டு நான் அங்கே போனால் அது நல்லா இருக்குமா? என்னையும் கதிரையும் மன்னிச்சு அவங்க கூப்பிட்டா கூட அவங்க வீட்டுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வரலாம். என்னை தனியாக கதிரை விட்டு பிரிக்கணும்னு நினச்சா அது யாராலையும் முடியாது. நான் கதிரை விட்டு தனியாலாம் எங்கேயுமே போக மாட்டேன். எனக்கு நீங்கள் எல்லாரும் ரொம்ப முக்கியம் என் அப்பா அம்மாவை விட. அதனால தான் அவங்க வந்து கூப்பிட்டும் நான் அவங்க வீட்டுக்கு போகலை. இதுதானே மாமா என் வீடு அப்படின்னு சொல்ல, சரியாக சொன்னம்மா. எப்படியோ உன் வீட்டில் உள்ளவங்களுக்கு சரியான பாடம் புகட்டிட்ட போல. கதிரு, இந்த பிள்ளைய பார்த்து தெரிஞ்சிக்க. உன்னையே நம்பி வந்த ராஜியை நீ நல்லா பார்த்துக்கணும். அவளுக்கு என்னென்ன வேணும்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்யணும், புரியுதுல? அவங்க வீட்டில் அவங்க அந்த ராஜியோட அப்பா அம்மா வந்து கூப்பிட்டே போகலைன்னா அதுக்கு காரணம் ராஜி உண்மையாகவே உன் மேலே அம்புட்டு பாசம் வச்சுருக்கா. அதை புரிஞ்சுக்கிட்டு ராஜியை நீ ரொம்ப நல்லா பார்த்துக்கணும். ராஜிக்கு தேவையான எல்லாத்தையும் நீ தான் செய்யணும், புரியுதுல அப்படின்னு சொல்ல, புரியுதுப்பா, கண்டிப்பாக ராஜியை நல்லா பார்த்துப்பேன் அப்படின்னு ராஜியை பார்த்துக்கிட்டே கதிர் சொல்கிறாரு. இங்கே ராஜி இதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. முத்துவேல் எப்பயும் போல கடைக்கு கிளம்புறாரு. உடனே அப்பத்தா சொல்கிறாங்க, முத்துவேல் நீ எதை பற்றியும் நினைக்காத, நம்ம வீட்டு பொண்ணு ராஜி தானே, அவளுக்கு அந்த வீட்டில் இருக்க பிடிச்சிருக்கு. என்னதான் இருந்தாலும் கதிரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ராஜி இங்கே வரதெல்லாம் நடக்காத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்ல, நான் தான் சொன்னல ராஜியை பற்றி யாரும் பேச வேண்டான்னு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்ப இங்கே சக்திவேல் வர்றாரு. அண்ணே உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், உங்களுக்கு நேரம் இருந்தால் சொல்லுங்கண்ணே பேசலாம், இல்லை வேலை இருந்தால் நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்லும்போது, இல்லை பரவாயில்ல நீ சொல்லு, உட்காரு சக்தி அப்படின்னு பேச ஆரம்பிக்க அங்கே வந்து குமாரும் வராரு. அண்ணே என் பையன் எப்படியோ வெளியில் வந்துட்டான், இந்த உதவி செஞ்சது நீங்கள் தான். இப்போ கூட சொல்கிறேன், குமார் இனி திருந்தி உங்கள் பேச்சை மட்டும்தான் கேட்பான். அண்ணே நம்ம குமாருக்கு ஒரு நல்ல வசதியான குடும்பமாக பார்த்து ஒரு வரன் வந்தால் நல்லாயிருக்கும், குமாருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறேனே, அதை தான் சொல்ல வந்தேன்னு சொல்லும்போது, செய்யலாம், ஆனால் இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும். இப்போ தான் குமார் என்ன செஞ்சான்னு சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்கன்னு எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கு. இப்போ போய் பொண்ணு கேட்க போனால் நம்மளை அவமானப்படுத்தி அனுப்பிடுவாங்க அப்படின்னு சொல்ல, அண்ணே நீங்கள் சொல்கிறதும் சரிதானே, நீங்கள் சொன்னால் அப்படியே நான் கேட்பேனே, அதுக்கு முன்னாடி நாம் சம்பாதிச்ச பணம் எல்லாமே இப்போ குமாருக்கு தானே அப்படின்னு சொல்ல, ஆமாம் குமாருக்கு தான் அப்படின்னு சொல்கிறாரு.
குமாருக்கு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சு கொடுத்தா இன்னும் கொஞ்ச நாள் அந்த பிஸ்னஸில் கவனமாக அவன் பொறுப்பாக இருப்பான்ல, அப்புறம் அவனும் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவான். கொஞ்ச நாள் பார்த்து ஒரு நல்ல இடமா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்லன்னு. இப்படியே வீட்டில் குமார் இருந்தால் சரிப்பட்டு வருமா? குமாருக்குன்னு பொறுப்பே இல்லைன்னு நீங்களே திட்டுறீங்கல்ல. குமாருக்கு பிஸ்னஸ் ஆரம்பிச்சு கொடுக்கறது மட்டும் இல்லாமல் குமாருக்குன்னு சேர்த்து வச்ச பணம் இந்த சொத்துன்னு எல்லாருக்கும் குமார் எல்லாத்தையும் குமாருக்கே கொடுத்தா என்னென்ன அப்படின்னு சொல்ல, இங்கே உடனே அப்பத்தா சக்தி என்ன பேசுகிற? சேர்த்து வச்ச பணம் இந்த சொத்து எல்லாம் குமாருக்கே கொடுத்துட்டோன்னா அப்போ நம்ம வீட்டு போன ராஜிக்கு எதுவுமே கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறியா? குமார் மேலே உனக்கு எவ்வளோ உரிமை இருக்கோ அதே மாதிரி முத்துவேலுக்கும் இங்கே ராஜி மேலே அம்புட்டு உரிமை இருக்குது. நீ சொத்தை வந்து இங்கே குமாருக்கு கொடுக்கணும்னு சொன்னால் அதே மாதிரி இங்கே முத்துவேலும் ஆசைப்படுவான்ல. என்ன பேசுகிற நீ? எதுவாக இருந்தாலும் இந்த ராஜிக்கும் குமாருக்கும் சரியாக தான் கொடுக்கணுமே தவிர்த்து எல்லாத்தையும் குமாருக்கு கொடுக்கணும்னு நீ எப்படி பேசுவேன்னு கேட்க, அம்மா நம்ம குமார் நம்ம கூடவே இருக்கான், எம்பிட்டு பிரச்சனை வந்தாலும் நம்ம குடும்பத்துக்காக எல்லாத்தையும் செஞ்சிட்ருக்கான். ஆனால் அந்த ராஜி அப்படியா? அண்ணன் போய் கூப்பிட்டுருக்காரு நம்ம வீட்டுக்கு வான்னு, அது கூட வரமாட்டேன்னு சொல்லி கதிர் தான் முக்கியம்னு அந்த வீட்டில் இருக்கிறா. அப்புறம் ராஜிக்காக நம்ம என்ன சம்பாதிச்சதை கொடுக்கணும், எதுக்கு கொடுக்கணும்னு கேட்குறேன். என் பையன் கஷ்டப்பட்டு வெளியில் வந்திருக்கான், அதுக்கெல்லாம் காரணம் இந்த பாண்டியன் தான். கதிரை விட்டு கொடுக்காம என் அண்ணன் முத்துவேலை அவமானப்படுத்தி அனுப்பியிருக்கா ராஜி. அவளுக்கு நம்ம சொத்து பணம்னு எல்லாத்தையும் கொடுக்கணுமா? அப்படி என்ன அவசியம்? அப்படி கொடுத்தாலும் அந்த ராஜி வாங்க போறாளா என்ன? நம்மளை வந்து சந்தோஷமா ஏற்றுக்க போறாளா என்ன? அந்த குடும்பத்தை மட்டும்தான் ராஜி விட்டு கொடுக்க மாட்டா. ராஜிக்கு பாண்டியன் வீட்டில் உள்ளவங்க தான் முக்கியம், நாம யாரும் முக்கியமே இல்லை. ஆனால் என் பையன் அப்படி கிடையாது. அரசியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சது, அரசியை விரும்பினதுன்னு எல்லாமே அந்த பாண்டியனை அவமானப்படுத்துறதுக்கு என் பையன் செஞ்சது. அதனால அண்ணே உங்களுக்கு தெரியும்ல, உங்களுக்கு ராஜி முக்கியமா என் பையன் குமார் முக்கியமா அப்படின்னு சொல்லி முத்துவேல் கிட்ட கேட்க, அப்பதான் முத்துவேல் யோசிக்கிறாரு. ராஜி இந்த வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொன்ன உடனே சக்திவேல் வந்து எப்படியாவது இந்த சொத்தை நம்ம குமாருக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம மனசை மாற்ற அப்படி பேசிட்டு இருக்கான். என்னதான் இருந்தாலும் ராஜி எடுத்த முடிவு சரிதானே? ராஜிக்குன்னு கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனால் அரசிக்கு கல்யாணம் ஆகலை. அந்த ஒரு எண்ணத்தில் அவள் கிளம்பி போயிட்டா. ஆனால் என் பொண்ணு அங்கே பா பாண்டியன் வீட்டில் மருமகளாக கதிர் கூட ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கான்றது நேற்று ராஜி பேசுனதில் எனக்கு தெளிவாக புரிஞ்சிருச்சு. என் பொண்ணையும் கதிர் மாப்பிள்ளையவும் என்னைக்கா இருந்தாலும் நான் ஏற்றுக்க தான் போகிறேன். அதுக்குன்னு நான் சம்பாதிச்ச பணத்தை என் பொண்ணுக்கு தராமல் குமாருக்கு எதுக்கு கொடுக்கணும்? குமாரும் தப்பு பண்ணியிருக்கான், அதே மாதிரி என் பொண்ணும் ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டா. அவளை அப்படியே என் பொண்ணு இல்லை நான் விட்டுற முடியுமா என்ன? குமார் செஞ்ச தப்பை சக்திவேல் மன்னிச்சு ஏற்றுக்கிட்ட மாதிரி என் பொண்ணையும் நான் மன்னிச்சு ஏற்றுக்க தானே செய்யணும். சக்திவேல் பெருசாக திட்டம் போட்டு என் மனசை மாற்றி எல்லா சொத்தையும் குமாருக்கு வர வைக்கணும்னு நினைக்கிறான். அது நடக்கவே நடக்காது அப்படின்னு நினச்சிட்டு முத்துவேல் சொல்கிறாரு. சக்தி கொஞ்சம் பொறுமையாரு, எனக்கு புரியுது நீ குமார் மேலே எம்புட்டு பாசம் வச்சிருக்கேன்னு. ஆனால் அதே மாதிரி நானும் ராஜி மேலே ரொம்ப பாசம் வச்சுருக்கேன்.
இங்கே குமார் தப்பு பண்ணதையே நீ மன்னிச்சு ஏற்றுக்கிட்ட, அதே மாதிரி ராஜி தப்பு பண்ணதையும் நானும் மன்னிச்சிட்டேன். என் பொண்ணு தானே, அவள் இந்த வீட்டுக்கு இன்னைக்கு வரமாட்டேன்னு சொன்னாலும் என்னைக்கா இருந்தாலும் இந்த வீட்டுக்கு வர உரிமை ராஜிக்கு இருக்குல்ல. ராஜிக்கு மட்டும் இல்லை, கதிர் மாப்பிள்ளைக்கும் உரிமை இருக்குது. அதை நீ புரிஞ்சிக்க வேண்டாமா? என் பொண்ணை மறந்துட்டு எல்லா சொத்தையும் நான் எப்படி குமாருக்கு கொடுக்க முடியும்? ஏற்கனவே குமார் போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டு அவமானப்பட்டு இப்போதான் திரும்பி வந்திருக்கான். இப்போ உடனே குமாருக்கு பிஸ்னஸ் ஆரம்பிச்சு கொடுத்தாலும் இந்த குமாரால் வெளியில தலை காட்ட முடியுமா? யாராவது குமார் பேச்சை கேட்டு நம்பி வருவாங்களா? பிஸ்னஸ் செய்கிறது சாதாரண ஒரு வேலைலாம் இல்லை, அதுக்கு கொஞ்சம் பொறுப்பு வேணும். அது குமாருக்கு கொஞ்சம் கூட கிடையாது. நீ சொல்கிறேன்னு நம்பி இப்போ பிஸ்னஸ் ஆரம்பித்து கொடுத்தாலும் நாம் கண்டிப்பாக பெருசாக லாபம் பார்க்க முடியாது. அதனால குமாரை கொஞ்சம் பொறுப்பாக இருக்க சொல்லு. நான் பார்த்து அதுக்கப்புறமா ஒரு நல்ல முடிவாக எடுக்கிறேன். அது மட்டும் இல்லை, இப்போ குமாருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நீ நினச்சாலும் அது நடக்காதுன்னு உனக்கே தெரியும். பார்ப்போம், இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும்னு சொல்ல. இப்போ என்னென்ன சொல்கிற? அப்போ குமாருக்கு மாதிரியே இந்த வீட்டில் ராஜிக்கும் எல்லா உரிமையும் இருக்குன்னு சொல்கிறீங்களான்னு கேட்கும்போது, ஆமாம், இதை நீயும் வந்து முடியாதுன்னு சொல்ல முடியாதுல்ல. என் பொண்ணு கண்டிப்பாக ஒரு நாள் மனசு மாறி கதிரை கூட்டிகிட்டு இந்த வீட்டுக்கு வருவா. அப்போ நான் சந்தோஷமாக அவங்க ரெண்டு பேரையுமே ஏற்றுப்பேன். அது வரைக்கும் என் பொண்ணுக்காகவும் என் மாப்பிள்ளை கதிர்க்காகவும் நான் காத்துட்ருப்பேன். இப்போ சொத்தை பற்றியோ பணத்தை பற்றியோ பேச வேண்டாம். உன் பையன் குமார் முதல்ல திருந்தி அவன் பொறுப்பாக இருக்கட்டும். நானே அவனுக்கு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து கொடுக்குறேன். அந்த பிஸ்னஸ் அவன் எப்படி நடத்துகிறான்னு பார்த்து அவன் உண்மையாகவே பொறுப்பாக திருந்தி மாறிட்டானா நானே முன்னாடி நின்று நல்லபடியாக குமாருக்கு கல்யாணம் செஞ்சு வைப்பேன். அது வரைக்கும் நீ தேவையில்லாமல் இப்படி பேசுகிறத விட்டுட்டு இருக்கிற வேலையை பாரு. மில்லுக்கு என் கூட வா. அதை விட்டுட்டு குமாருக்கு இப்போவே சொத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தேன்னா வீண் செலவு செஞ்சு ஒன்றும் இல்லாமல் தான் நிற்பான் இந்த குமார். இவனை நம்பி பணம் சொத்து எதையும் தர முடியாது. இது என்னுடைய முடிவு அப்படின்னு ராஜிக்காக இப்படி ஒரு முடிவெடுத்த முத்துவேல் இங்கே வந்து சக்திவேல் போட்ட திட்டத்தை ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டு இப்படி பேசிட்டு அவர் பாட்டுக்கு வேலைக்கு கிளம்பி போகிறாரு. இதை பார்த்த குமார், ஏன்பா இந்த பெரியப்பா இப்படி பேசுகிறாங்க? நான் வெளியில் வந்த சந்தோஷம் பெரியப்பாவுக்கு கொஞ்சம் கூட இல்லை. அந்த ராஜி இந்த வீட்டுக்கு வரலன்ற மாதிரி தான் யோசிக்கிறாரே தவிர்த்து எனக்குன்னு எதுவுமே செய்ய மாட்டார் போல. என்னப்பா நீங்கள் பெரியப்பாவை போய் நம்பிட்டு இருக்கீங்க? ராஜி இந்த குடும்பமே வேண்டான்னு இந்த வீட்டு பக்கம் வரமாட்டேன்னு கதிர் தான் முக்கியம்னு சொல்லிட்டானா அப்போ எனக்கு சேர வேண்டியதெல்லாம் தர வேண்டியதானப்பா? பெரியப்பா சொல்றதெல்லாம் பார்த்தா கதிர் ராஜி ரெண்டு பேரையும் ஒரு நாள் இங்கே கூப்பிட்டு வந்து சொத்து பணம் எல்லாத்தையும் கொடுத்துட போறாரு பாருங்க. எனக்கு பிஸ்னஸ் ஆரம்பிச்சு கொடுக்குறாரோ இல்லையோ, கண்டிப்பாக கதிர் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு யாருக்கும் தெரியாம முத்துவேல் பெரியப்பா உதவி செய்வாருன்னு எனக்கு தோணுது. இங்கே ராஜியை பார்த்துட்டு வந்ததுலேருந்தே, ராஜி முத்துவேல் பெரியப்பா கிட்ட பேசுனதுலேருந்தே முத்துவேல் பெரியப்பா ரொம்ப மனசு மாறிட்டாரு. இதுக்கு மேலே இவரை நம்பிட்டு இருந்தா சரிப்பட்டு வராதுப்பா. இவர் மூலமாக எனக்கு எந்த பிஸ்னஸையும் நீங்கள் ஆரம்பிச்சு கொடுக்கவும் வேண்டாம், எனக்கு எந்த பணமும் வேண்டாம். நீங்கள் எனக்கு ஏதாவது செய்யுங்கப்பா. ஆனால் இனி முத்துவேல் பெரியப்பாவை நம்பவே கூடாதுன்னு சொல்லி இங்கே வந்து குமார் சொல்லிட்டு போக உடனே மாரியும், ஆமாங்க எனக்கு என்னவோ உங்கள் அண்ணன் பேசுகிறதெல்லாம் அப்படி தான் தெரியுது. என் பையனுக்கு இன்னும் என்ன பொறுப்பு வரலன்னு சொல்கிறாங்க. பிஸ்னஸ் ஆரம்பிச்சு கொடுங்கன்னா கொடுக்க வேண்டியதானே, அதை விட்டுட்டு உங்கள் அண்ணன் ஏன் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காரு?
ஏன் ராஜி தப்பு பண்ணதை அவர் மன்னிச்சிட்டாரு, அதே மாதிரி இங்கே குமார் தப்பு செஞ்சதை மன்னிச்சு நம்ம சொன்ன மாதிரி செஞ்சு கொடுக்க வேண்டியதானே. உங்கள் அண்ணன் இனி நம்ம பேச்சை கேட்க மாட்டார், வேணும்னா பாருங்க அப்படின்னு குமாரா இருக்கட்டும் மாரின்னு ரெண்டு பேரும் சக்திவேல் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் யோசிச்சு பார்த்த சக்திவேல் நினைக்கிறாரு, ஆமா உண்மையாவே இந்த என் அண்ணன் முத்துவேல் ரொம்ப மனசு மாறிட்டாரு போல. ராஜி பேசின பேச்சுக்கு என் அண்ணன் முத்துவேலுக்கு ராஜி மேலேயும் பாண்டியன் குடும்பத்து மேலேயும் கோவம் வரணும். ஆனா கதிரையும் ராஜியவும் விட்டு கொடுக்காம பேசிட்டு போறாரு. என் பையன் சொல்றது சரிதான், இனி என் அண்ணன் இந்த முத்துவேலை நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை, என்ன செய்யறது அப்படின்னு சக்திவேல் யோசிக்கிறாரு. முத்துவேல் வந்து பேசினப்ப எனக்கு கதிர் தான் முக்கியம் அப்படின்னு தெளிவாக தன்னுடைய முடிவை சொல்லி அனுப்புன ராஜிக்கு பெருசாக ஏதாவது நம்ம ஒரு பரிசு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்ட கதிர் அங்கே ஒரு கடைக்கு போயிட்டு ராஜிக்காகவே ஒரு நகையை வாங்குறாரு. நான் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து வச்சு ராஜி ராஜிக்காக ஏதாவது செய்யணும்னு நினச்சேன், நான் ஆசையாக ராஜிக்காக வாங்குற முதல் நகை இது அப்படின்னு ராஜிக்காக அழகாக ஒரு நகையவும் வாங்குறாரு. அதை எடுத்துட்டு யாருக்கும் தெரியாமல் வீட்டுக்கு போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் வர வழியில் ராஜிக்காக பூவெல்லாம் வாங்கிக்கிறாரு. என்றைக்கும் இல்லாமல் கதிர் ஏன் இம்புட்டு நேரம் கழிச்சு வீட்டுக்கு வராமல் இருக்கான்னு ராஜி எதிர்பார்த்துக்கிட்டே இருக்க உடனே கோமதி சொல்கிறாங்க, என்ன ராஜி இன்னைக்கு நீயும் சாப்பிடாம அமைதியாக உட்காந்துட்டு இருக்க, எப்போ தான் சாப்பிடுவேன், எல்லாரும் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கவே கிளம்பிட்டாங்கன்னு சொல்ல, அத்தை கதிர் வந்த உடனே ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுக்கிறோமே, கதிர் பாவம் எனக்காக தான் கஷ்டப்பட்டு வேலைக்கே போயிட்டுருக்கான்னு சொல்ல, சரிதாம்மா நீ ஏன் உன் புருஷன் வந்த உடனே சாப்பாடெல்லாம் பரிமாறிட்டு ரெண்டு பேரும் அங்கே ரெஸ்ட் எடுக்க போங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. நான் பார்த்துக்கிறேன் தே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அங்கே போக இங்கே கதிரும் வராரு. என்ன கதிர் எம்பிட்டு நேரமாக காத்துட்ருக்கிறது, சீக்கிரமாக வீட்டுக்கு வரமாட்டியா அப்படின்னு கேட்க, இல்லை உனக்காக தான் நான் கொஞ்சம் பொருள் வாங்கிட்டு வந்திருக்கேன், அதான் இம்பிட்டு நேரமாச்சு அப்படின்னு சொல்ல, அப்படியா என்ன வாங்கிட்டு வந்த அப்படின்னு கேட்க, நீ வா ஏன் அப்படின்னு தன்னுடைய ரூமுக்கு கூட்டிகிட்டு போய் ராஜி கிட்ட இந்த பூவை கொடுக்குறாங்க. என்ன பூவெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்க, உனக்கு தான் என்னை பார்த்தாலே பிடிக்காதே, நான் இந்த வீட்டில் இல்லைன்னா நீ சந்தோஷமா இருக்கலாம் தானே நினச்ச, அதான் என் அப்பா அம்மா வந்து என்னை கூப்பிட்டப்ப போகாத ராஜின்னு சொல்லாமல் அமைதியாக நின்ன அப்படின்னு சொல்லும்போது, யார் சொன்னது, நீ போயிடக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், அதை உன்கிட்ட என்னால் சொல்ல முடியல அம்பிட்டு தான், ஆனால் உனக்காக ஆசாசியாக என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பாரு, அப்போவாது நான் உன் மேலே உண்மையாக எவ்வளோ பாசம் வச்சுருக்கேன்னு நீ புரிஞ்சுப்பல்ல அப்படின்னு சொல்ல, அப்படி என்ன வாங்கிட்டு வந்திருக்க அப்படின்னு அந்த பூவை கையில் வாங்கின ராஜி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே ராஜிக்கு ரொம்ப சந்தோஷமாக பூ வச்சு விடுறாரு இங்கே வந்து கதிர். இதை எதிர்பார்க்காத ராஜி கதிரா இப்படியெல்லாம் செய்கிறான் அப்படின்னு நினைக்க, இந்தா இந்த நகை உனக்கு தான் அப்படின்னு சொல்ல, என்னது நீயா எனக்காக இதெல்லாம் வாங்கிட்டு வந்த, நான் இதெல்லாம் வாங்க சொன்னனா, எம்புட்டு பணம் வீண் செலவாயிருக்கும்னு சொல்லும்போது, நான் சம்பாதிக்கிற பணம் எல்லாமே உனக்கு தான், அப்போ நீ கேட்டதான் வாங்கி தரணுமா, எனக்கு உன் மேலே எல்லா உரிமையும் இருக்குது, நீ என் பொண்டாட்டி, அதனால கண்டிப்பாக நீ வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்ல, இல்லை நீயே கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்து வச்சிருக்க, பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு தானே நினச்ச, அப்படி இருக்கும்போது இப்போ எதுக்கு இந்த நகையெல்லாம்னு சொல்ல, எனக்காக உன் நகையை வச்சு பணத்தை ஏற்பாடு பண்ணணும்னு நினச்ச அந்த நகையவும் உன் சித்தப்பா கிட்ட கொடுத்தாச்சு. இப்போ உனக்குன்னு பெருசாக நான் எதுவுமே செய்யலை. ஆனால் என்னை விட்டு கொடுக்காம என்னை உன் அப்பா அம்மா முன்னாடி தலை நிமிர வச்சல, அந்த ஒரு சந்தோஷம் போதாதா? நான் பிஸ்னஸ் ஆரம்பிச்சு புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருந்தா கூட இவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்க மாட்டேன். என்னை விட்டு கொடுக்காம எனக்காக பேசி உன் அப்பா அம்மா கிட்ட புரிய வச்சு இந்த வீட்டோட மருமக அப்படின்னு என்ன தலை நிமிர வச்சியே, அப்போவே நான் அவ்வளோ சந்தோஷத்தில் இருந்தேன். உனக்காக ஏதாவது செய்யணும்னு நினச்சேன். அதனால தான் உனக்கு பிடிக்குமேனு பூ வாங்கிட்டு வந்தேன். உனக்காக இந்த நகையவும் வாங்கிட்டு வந்தேன். எனக்கு என் பிஸ்னஸை விட நீ தான் முக்கியம் அப்படின்னு ராஜிக்காக ரொம்ப ஆசாசையாக வாங்கிட்டு வந்த நகையை ராஜிக்கு போட்டு விடுறாரு. இதை பார்த்த ராஜி கண் கலங்கி நிற்கிறாங்க. இம்புட்டு பாசம் என் மேலே வச்சிருக்க, ஆனால் எப்போ பார்த்தாலும் ஏதாவது பேசி என் மனசை வேதனைப்படுத்திக்கிட்டே இருப்பல்ல. நான் என்னைக்கும் உன்னை விட்டு பிரிஞ்சு போக மாட்டேன். நீயும் என்னை அப்படி தான் நினைக்கணும், புரியுதுல்ல? உன் பிஸ்னஸ்க்காக நான் கண்டிப்பாக உதவி செய்வேன். எனக்கு இந்த நகையெல்லாம் வேண்டான்னு சொல்லணும் தான் தோணுது. ஆனால் முதல் முதல்ல நீ எனக்காக ஆசையாக வாங்கிட்டு வந்த நகையாச்சேன்னு சந்தோஷமாக இதை நான் வாங்கிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே ரொம்பவே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. ராஜியும் கதிரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றாங்க. உடனே ராஜி இங்கே கதிருக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி விட இங்கே கதிர் வந்து ராஜியோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருக்காரு. இங்கே ராஜியும் கதிரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்கே கதிர் ராஜிக்கு சாப்பாடு ஊட்டி விடும்போது இங்கே ராஜியும் கதிருக்கு சாப்பாடு ஊட்டி விடுறாங்க. அந்த சமயம் அங்கே வந்த கோமதி இவங்க ரெண்டு பேரும் இப்படி சந்தோஷமா பேசி சாப்பிட்றத பார்த்துட்டு நினைக்கிறாங்க, இங்கே ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கணும். அது மட்டும் இல்லை, இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறத பார்க்க ரொம்ப நிம்மதியாக இருக்குன்னு நினைக்கிறாங்க கோமதி.